தவறான தகவல்களை தேவையற்ற கண்டனங்களையும் தெரிவிப்பதை எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சட்டத்துறை அமைச்சர் Raghupathy பதிலளித்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்ததாக செய்திகள் வருகின்றன என்று எக்ஸ் தளத்தில் edappadi palanisamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்த முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளாமல் அவசர கதியில் வழக்கம் போல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் edappadi palanisamy என சட்டத்துறை அமைச்சர் Raghupathy தெரிவித்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள திருவண்ணாமலை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குமாரபாளையம் கிராமத்தை சேர்ந்த ஜெயராமன் என்பவர் சாராயம் அருந்தி உடல்நிலை சரியில்லாமல் கடந்த 30ஆம் தேதி அன்று மதியம் திருவண்ணாமலை காவல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பின்னர் மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து வருவாய் மற்றும் காவல்துறை நடத்திய விசாரணையில் 29ஆம் தேதி அன்று, அதாவது கடந்த 29ஆம் தேதி அன்று பாண்டிச்சேரி மடுக்கரை அரசு சாராய கடையில் முருகன் என்பவர் 5 பாக்கெட்டுகளும் பாண்டி சாராயம் வாங்கி 2 பாக்கெட்டில் தானாக குடித்துவிட்டு ஜெயராமன் என்பவருக்கு 2 பாக்கெட்டுகளையும் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் முருகன் என்பவர் பாண்டிச்சேரி மடுக்கரை அரசு சாராய கடையில் சாராய பாக்கெட்டை வாங்கியது உண்மை என்று தெரிய வந்துள்ளது. முருகன் மற்றும் சிவச்சந்திரன் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கடந்த 30ஆம் தேதி அன்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து செய்த மூவரின் ரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்ட நிலையில் தற்போது இவர்கள் செய்த சிகிச்சைக்கு பின்னர் இருவரும் நல்ல நிலையில் இருப்பதாகவும் 3ஆம் தேதி அன்று அவர் மதியமே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜெயராமன் என்பவர் அதிக அளவு மது பழக்கம் உள்ளதால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றிதான் அவர் உயிரிழந்திருப்பதாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் இருந்து சட்டவிரோதமாக சாராய பாக்கெட்டுகளை வாங்கி வந்த முருகன் என்பவர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் நடந்தது. ஆனால் இதை சரிபார்க்காமல் இந்த சம்பவத்தை கள்ளச்சாராய மரணம் என்று கூறி இறப்பிலும் அரசியல் ஆதாயம் செய்திருக்கிறார் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy என்று இந்த அறிக்கையில் சட்டத்துறை அமைச்சர் தெளிவான விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அந்த ஜெயராமன் என்பவர் அதிக அளவு மது பழக்கம் உள்ளவர் என்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி கடந்த 4ஆம் தேதி அன்று, அதாவது நேற்று உடல் நல குறைவால் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இவர் கள்ளச்சாராயம் அருந்திதான் இறந்திருக்கிறார் என தவறான ஒரு எப்போதும் போல இந்த இறப்பிலும் அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார் என எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy என தற்போது Raghupathy அவர்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார்.